வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க பசங்களா, இன்றைய வகுப்பு தமிழின் இனிமை அப்படின்ற ஒரு பாடல் பார்க்க போகிறோங்க. இந்த பாடலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். நான் வாசிக்கிறேன், நீங்கள் புத்தகத்தில் விரல்களை வச்சுக்கிட்டே வாங்க. தமிழின் இனிமையில் பாருங்க, கனியிடை ஏறிய சுளையும். கனினா பழம்ங்க, மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், இந்த மாதிரி பல வகையான பழங்களினுடைய சுவை. அது மட்டும் இல்லாமல் முற்றல் கலையிடை ஏறிய சாறும். கலைனா கரும்புங்க. கரும்பு சாறு எவ்வளோ ஒரு சுவையாக டேஸ்ட்டாக இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த சுவையை விடவும் மூன்றாவதாக பாருங்க, பனிமலர் ஏறிய தேனும். மலரில் இருக்கின்ற தேன், தேன் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அந்த சுவையை விடவும் காய்ச்சும் பாகிட ஏறிய சுவையும். காய்ச்சிய பாகு இருக்குது பார்த்தீங்களா, வெல்லத்தை போட்டு பாகு காய்ச்சுவாங்கல்ல, அதனுடைய சுவையும், நனி பசு பொலியும் பாலும், பசுமாட்டினுடைய கறந்த பாலின் சுவையை விடவும், தென்னை நல்கிய குளிரிள நீரும், தென்னை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இளநீரின் சுவையை விடவும், இங்கே பாருங்க, இனியன என்பேன். இதனுடைய சுவைகள் எல்லாத்தையுமே நான் என்ன சொல்லுவேன், ரொம்ப இனிப்பாக அதிக சுவை உடையது என்பேன். இருந்தாலும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். இந்த சுவைகளெல்லாம் விட தமிழினுடைய சுவை அமுதம் போன்று எடுக்க எடுக்க அள்ள அள்ள குறையாமல் அவ்வளோ ஒரு நமக்கு தேவையான சுவையை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு இந்த பாடலினுடைய ஆசிரியர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழின் பெருமையை விளக்குகிறார். இந்த பாடத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? டவுட் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ நான் வாசிக்கிறேன், திரும்ப நீங்களும் சொல்லுங்கள். கனியிடை ஏறிய சுளையும், முற்றல் கலையிடை ஏறிய சாறும், பனிமலர் ஏறிய தேனும், காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும், நனி பசு பொலியும் பாலும், தென்னை நல்கிய குளிரில நீரும், இனியன என்பேன் எனினும் தமிழை தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சி கவிஞர் பாரதிதாசன். நல்லா படிங்க, படித்து பார்த்துட்டு டவுட் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், கேளுங்க. அடுத்தது பக்கம் 3க்கு வாங்க. சரியான சொல்லை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கலை இச்சொல் உணர்த்தும் சரியான பொருள் என்ன? கலைனா என்னன்னு பார்த்தோம், கரும்பா. கரும்புக்கு அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, டிக் பண்ணிக்கோங்க. ஆல இருக்குது பாருங்க, அதுதான் கரும்பு. அடுத்தது இரண்டாவது பாருங்க, கனி இடை. இச்சொல்லை நம்ம பிரித்து எழுதுகிறப்ப கனி கூட்டல் இடை.
கனி கூட்டல் இடை மூன்றாவதாக இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. கனி கூட்டல் இடை. அடுத்தது பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பனிமலர். பனிமலர் இரண்டாவதாக இருக்குது பாருங்க, ஆவணா, அதுதான் கரெக்டான பதில். அடுத்தது கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. கலை இடை அப்படின்னா கலை கூட்டல் இடை, ஈடை, இடை போடுங்க. எண்ணுயிர் அதையும் பிரிக்கணும். அப்போ எண் கூட்டல் உயிர், உ இ ஈர் அப்படி போடுங்க. அடுத்தது பெட்டியில் உள்ள சொற்களை பொறித்து மகிழ்க, பொருத்தி மகிழ்கன்னு கொடுத்துருக்காங்க. பால், பால் எதுலேருந்து நமக்கு கிடைக்கிது? பசு. அப்போ பசுவை போட்டுருங்க. ரெண்டாவது இளநீர், இளநீர் எதுலேருந்து கிடைக்கிது நமக்கு? தென்னை. அப்போ தென்னையை போட்டுருங்க. அப்புறம் பாருங்கள் சாறு, சாறுன்னா கரும்பு சாறு, பாகுன்னா வெல்லம், அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை நீங்கள் என்ன பண்ணணும்? எடுத்து எழுதணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்பாடலில் வரும் ஒரே ஓசையுடைய சொற்களையும் நீங்கள் எடுத்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட்டில் எழுதணுமா. அடுத்தது பாடலில் வரும் வர்ணனை சொற்களை எடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நீங்கள் நோட்டில் தான் புக்கை பார்த்து எடுத்து எழுதணும். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்கல. பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? எவற்றையெல்லாம் சொல்கிறாரு சொல்லுங்க? கனி, கரும்பு, தேன், அப்புறம் பாகு, அடுத்தது பசுவின் பால், இளநீர். இது எல்லாத்தையுமே பாரதிதாசன் இனியன என்று கூறுகிறார் அப்படின்னு சொல்லி எழுதிருங்க. அடுத்தது பாரதிதாசன் எதனை என்னுயிர் என்று கூறுகிறார்? பாரதிதாசன் தமிழை என்னுயிர் என்று கூறுகிறார். பாரதிதாசன் தமிழை என்னுயிர் என்று கூறுகிறார். அதுதான் விடை. சரிங்களா? பாரதிதாசன் சிலவற்றை இனியன என்று கூறுகிறார். உனக்கு எவையெல்லாம் இனியவை அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் எழுதணும். உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு இனியவையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தாம்மா எழுதணும். சரிங்களா? இப்போ இந்த முதல் பாடம் முடிஞ்சிருச்சு. இந்த பாடல் நல்லா படித்து பாருங்கள். படிச்சுட்டு நாளைக்கு நம்ம வேறு ஒரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வையகமா. நன்றி, வணக்கம்.